சுடலை மாடனுக்கு ஏன் பொலி கொடுக்கிறார்கள் என்பதற்கு தெளிவான விளக்கத்தை இந்த பதிவில் காண்போம். சுடலைமாட சுவாமி கோவில் கொடை விழாக்களில் முக்கிய நிகழ்வாக நடு இரவில் பொலி கொடுத்தல், அதாவது முட்டை எறிதல், காட்டிற்கு சென்று படப்பு போடுவது, திரளை சோறு கொடுப்பது போன்றவை நடைபெறுவதை பார்த்திருப்பீர்கள். இது ஏன், யாருக்கு இது இந்த பொலி, இதை யாரிடம் கொடுப்பார்கள், இல்லை தூக்கி எறிந்துவிட்டு வந்து விடுவார்களா என்ற சந்தேகமும் சிலருக்கு கேலியாகவும் தெரியும். நடு இரவில் காட்டில் என்ன நடக்கும்? இதோ சொல்கிறேன். இது யாருக்கெல்லாம் தெரியும்? சுடலை அம்சங்களை கொண்ட கோமரத்தாடிகள் மற்றும் மாரி, காளி, பேச்சி ஆடும் கோமரத்தாடிகள் கண்ணுக்கு தெரியும். சரி, சுடலை பொலி கொடுக்கும் பொருட்களுடன் காட்டுக்கு புறப்படுவார். பேச்சி வாழ்த்தி வழி அனுப்புவார். பந்தத்துடன் ஓடும் சுடலை ஆடுபவர் சிறிது தூரம் சென்றதும் திரும்பி பின்னோக்கி நடந்து நிற்பார். அங்கே இசக்கியம்மன் வழியில் நிற்பார். உடனே கோவிலில் நின்றாடும் மாரி அல்லது காளி ஆடுவோர் சப்தம் கொடுப்பார். அதை கேட்டு வருவது நம் பிள்ளை என வழியிடுவாள் இசக்கி. சற்று தள்ளி சென்றவுடன் வட்டமாக சுற்றி சாமி ஆடுவார். அங்கே பிரம்மராட்சசி நிற்பார். அவளிடம் முட்டையை கொடுப்பார். அந்த முட்டையை பெற்று துஷ்ட தேவதைகளுக்கு கொடுத்து அந்த சக்திகளை ஊருக்குள் தீங்கு செய்யாமல் காத்தருள்வார். இதுதான் உண்மையான நிகழ்வு. அதனால்தான் இசக்கி அம்மனையோ பிரம்மராட்சசி அம்மனையோ பயங்கரமான தெய்வமாக வழிபடுகிறோம்.